வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக எழிலன். தலைப்புச் செய்திகள். நாட்டின் முதல் குடியரசுத் தலைவர் டாக்டர் ராஜேந்திர பிரசாத்தின் பிறந்த நாள். அவரது தொலைநோக்கு பார்வை பல தலைமுறையினருக்கு ஊக்கமளிக்கும் என பிரதமர் narendramodi புகழஞ்சலி. நாட்டின் காசநோய் இறப்பு விகிதம் ஒரு லட்சம் பேருக்கு இருபத்தி ஒன்றாக குறைந்துள்ளது. மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் ஜே பி நட்டா தகவல். இலங்கை கனமழை நிலச்சரிவுகளில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை நானூற்று அறுபத்தி ஐந்தாக அதிகரிப்பு. மீட்புப் பணிகளில் உதவும் இந்தியாவின் ஆபரேஷன் சாகர் பந்து தீவிரம். ஊடுருவல்காரர்களுக்கும் சட்டவிரோத குடியேறிகளுக்கும் சட்டப்பூர்வ உரிமை இல்லை, உச்சநீதிமன்றம் திட்டவட்டம். நாடு முழுவதும் வக்பு நிர்வாகத்தை வெளிப்படைத்தன்மையுடன் வலுப்படுத்த மத்திய அரசு உறுதி பூண்டுள்ளது. மத்திய சிறுபான்மையினர் விவகாரங்கள் துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு பதிவு. போர் விமானம் விபத்திற்குள்ளானால் விமானி தப்பிப்பதற்கான ராக்கெட் ஸ்லெட் சோதனை வெற்றிகரமாக நடத்தியது பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பான டிஆர்டிஓ. யார் நன்மை செய்வார்கள் என்று மக்கள் சிந்தித்து வாக்களிக்க வேண்டுமென பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் வலியுறுத்தல். முதலமைச்சர் கள்ளக்குறிச்சிக்கு வராதது ஏன் என்றும் கேள்வி.
முதலமைச்சர் இதுவரைக்கும் கள்ளச்சாராயம் காய்ச்சி இறந்து போனவருக்கு ஆறுதல் சொல்ல வந்தாரா இதுவரையிலும்? இல்லை. பத்து லட்சம் ரூபாய் கொடுத்து அனுப்புறதுதான் மிச்சம். ஆனால் கரூரில் நாற்பத்தி ஒரு பேர் இறந்து போனார்கள். உடனடியாக இரவோடு இரவாக போனார். கரூருக்கு நடந்த அவருடைய கால்கள் கள்ளக்குறிச்சிக்கு ஏன் வரவில்லை? கள்ளக்குறிச்சி மக்கள் என்ன பாவம் செய்தார்கள்?
கார்த்திகை தீப திருவிழாவை ஒட்டி திருவண்ணாமலை கோவிலில் இன்று காலை பரணி தீபம் ஏற்றப்பட்டது. இன்று மாலை மகாதீபம் ஏற்றப்படுகிறது.
சென்னையில் தங்கம் விலையில் உயர்வு. பார் வெள்ளி கிலோ ஐந்தாயிரம் ரூபாய் அதிகரிப்பு. வெனிசுலா மீது விரைவில் தரைவழி தாக்குதலை தொடங்குவோம், அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அறிவிப்பு. ஐரோப்பிய நாடுகள் போரை தொடங்கினால் ரஷ்யா தயாராக உள்ளது. சமாதான பேச்சு நடத்தக்கூட யாரும் இல்லாதபடி ஐரோப்பிய நாடுகள் முழுமையான தோல்வியை சந்திக்கும் என புதின் எச்சரிக்கை. தென்னாப்பிரிக்க அணிக்கு எதிரான இரண்டாவது ஒருநாள் கிரிக்கெட் போட்டி இன்று ராய்ப்பூரில் நடைபெறுகிறது. வெற்றி பெற்று தொடரை வெல்ல இந்திய அணி முனைப்பு. சென்னை அருகே மையம் கொண்டிருந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தாழ்வு பகுதியாக வலுவிழந்தது. அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மேலும் வலுவிழக்கும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். விரிவான செய்திகள். நாட்டின் முதல் குடியரசுத் தலைவர் பாபு ராஜேந்திர பிரசாத்தின் பிறந்த நாளான இன்று பிரதமர் narendramodi அவருக்கு அஞ்சலி செலுத்தியுள்ளார். இது தொடர்பாக பிரதமர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், சுதந்திர போராட்டத்தில் தீவிரமாக பங்கேற்று அரசியலமைப்பு சபைக்கு தலைமை தாங்கியதில் இருந்து முதல் குடியரசுத் தலைவரான வரை பாபு ராஜேந்திர பிரசாத் ஒப்பிட முடியாத கண்ணியம், அர்ப்பணிப்பு மற்றும் நோக்கத்தின் தெளிவுடன் தேசத்திற்கு சேவை செய்ததாக குறிப்பிட்டுள்ளார். முதல் குடியரசுத் தலைவரின் எளிமை மற்றும் துணிச்சலை பாராட்டியுள்ள பிரதமர், அவரது சேவையும் தொலைநோக்கு பார்வையும் தலைமுறைகளுக்கு ஊக்கமளிக்கும் என்று கூறியுள்ளார். ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்து நான்காம் ஆண்டு இதே நாளில் பீகார் மாநிலம் ஜிராதேயில் பிறந்த பாபு ராஜேந்திர பிரசாத் இந்தியாவின் முதல் குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அரசியலமைப்பு சபையின் தலைவராகவும் பணியாற்றினார். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு இன்று கேரளா செல்கிறார். திருவனந்தபுரத்தில் நடைபெறும் கடற்படை நிகழ்வில் அவர் பங்கேற்கிறார். இன்று மதியம் திருவனந்தபுரம் விமான நிலையம் செல்லும் குடியரசுத் தலைவர் அங்கிருந்து ஹெலிகாப்டர் ஹெலிகாப்டர் மூலம் சங்குமுகம் கடற்கரைக்கு செல்கிறார். கடற்படை ஏற்பாடு செய்துள்ள நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக திரௌபதி முர்மு கலந்து கொள்கிறார். இந்த நிகழ்வு கடற்படையின் வலிமை, போர் தயார் நிலையை எடுத்துக்காட்டும் வகையில் நடைபெறவுள்ளது. இதில் பத்தொன்பது போர்க்கப்பல்கள், போர் விமானங்கள் உள்ளிட்ட முப்பத்தி இரண்டு விமானங்கள் இடம்பெறும்.
Ditwah புயலால் ஏற்பட்ட பேரழிவை தொடர்ந்து இலங்கைக்கு உதவும் நடவடிக்கைகளில் இந்தியா தீவிரமாக ஈடுபட்டுள்ளது. இலங்கையை தாக்கிய டிட்வா புயலுக்கு நானூற்று அறுபத்தி ஐந்து பேர் உயிரிழந்தனர். முன்னூற்று அறுபத்தாறு பேர் காணாமல் போனதாகவும் பதினைந்து லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் கண்டி பெரும் பாதிப்பை சந்தித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து ஆபரேஷன் சாகர் பந்து என்ற பெயரில் உதவி மற்றும் மீட்பு நடவடிக்கைகளை இந்தியா தொடங்கியுள்ளது. மத்திய மாகாணத்தில் இந்திய விமானப்படை ஹெலிகாப்டர் மந்திரம் நுவாராவுக்கு இரண்டாயிரம் கிலோ நிவாரணப் பொருட்களை வழங்கியது. இருங்குட்டுவா இருங்குவட்டாவில் இருந்து ஒரு இதய நோயாளி உட்பட பதினேழு பேரை வெளியேற்றியது. மற்றொரு விமானம் இருபத்தி நான்கு பயணிகள், ஒரு கர்ப்பிணி, ஐந்து குழந்தைகள் மற்றும் வெளிநாட்டினரை கோத்மலையில் இருந்து கொழும்புவுக்கு விமானம் மூலம் கொண்டு சென்றது. காசி தமிழ் சங்கமத்தின் நான்காவது பதிப்பு உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசியில் தொடங்கியுள்ளது. தொடக்க விழாவில் மத்திய அமைச்சர்கள் தர்மேந்திர பிரதான், எல் முருகன், தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி, புதுவை துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். தொடக்க விழாவில் உரையாற்றிய அமைச்சர் எல் முருகன், இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு முதல் காசி தமிழ் சங்கமம் நிகழ்ச்சி நடத்தப்பட்டு வருவதாக கூறினார். பிரதமர் narendramodi யின் சீரிய தலைமையின் கீழ் காசிக்கும் தமிழ்நாட்டிற்கும் இடையேயான உறவை மேலும் வலுப்படுத்தும் வகையில் ஒரே பாரதம் உன்னத பாரதம் என்ற நோக்கத்தின் அடிப்படையில் இந்த நிகழ்ச்சி நடத்தப்பட்டு வருவதாக குறிப்பிட்டார்.
தமிழ் சங்கம் மட்டும் நடத்துவதில்லை, பனாரஸ் இந்து யூனிவர்சிட்டியில ஒவ்வொரு வருடமும் காசி தமிழ் சங்கத்தும் நடத்துவது மட்டுமல்லாமல் இந்த பனாரஸ் இந்து யூனிவர்சிட்டியினுடைய சிறப்பா பாரதியாருக்கு இங்க ஒரு பாரதி தமிழ் கவிக்கு பாரதியாருக்கு ஒரு சிறப்பு இருக்கையை அமைத்து கொடுத்திருக்கிறார்கள். உலகம் முழுவதும் நம்மளுடைய பிரதமர் அவர்கள் சொன்னார், திரு நரேந்திர மோடிஜி அவர்கள், திருக்குறளை திருவள்ளுவரை கொண்டு சென்றுவோம். இன்றைக்கு உலகம் முழுவதும் ஒவ்வொரு நாட்டிலையும் கூட திருவள்ளுவருக்கு கலாச்சார மையத்தை ஏற்படுத்தி கொடுப்பது நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள்.
தொடர்ந்து உரையாற்றிய தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி, தமிழ்நாட்டிற்கும் காசிக்கும் இடையேயான பந்தம் பல்லாண்டுகள் பழமை வாய்ந்தது என்றார். பிரதமர் narendramodi யின் இதயத்தில் தமிழ்நாடும் தமிழ் மக்களும் வாழ்வதாகவும் பெருமிதம் தெரிவித்தார்.
காசி மற்றும் தமிழகத்திற்கு ஆண் இணைப்பு பல ஆயிரம் ஆண்டுகள் பழமையானது. சுமார் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு மாபெரு ராஜேந்திர சோழன் இங்கே வந்து கங்கை நீர் எடுத்து வந்து கங்கை கொண்ட சோழாபுரத்தை கட்டிய பெருமை. சிறந்த புரட்சியாளர், விடுதலை போராட்ட வீர் மகாகவி சுப்பிரமணியம் பாரதி காசிலே வந்து படித்தார்.
தொடக்க விழாவில் தமிழ்நாட்டு பாரம்பரிய கலாச்சாரத்தை பிரதிபலிக்கும் கலைஞர்களின் நடனம் இடம்பெற்றது.
தேவராஜ சேவியமான பாவனாங்கிரி பங்கஜம் ஞாலயஜ.
இந்த ஆண்டு தமிழ் கற்போம் என்ற கருப்பொருளின் அடிப்படையில் காசி தமிழ் சங்கமம் நான்காம் பதிப்பு நடத்தப்படுகிறது. இந்த நிகழ்ச்சியின் ஒரு பகுதியாக தமிழகத்தில் இருந்து மாணவர்கள், ஆசிரியர்கள், எழுத்தாளர்கள் உள்ளிட்ட பிரிவுகளின் கீழ் ஆயிரத்து நானூறு பிரதிநிதிகள் காசிக்கு அழைத்துச் செல்லப்பட்டு நிகழ்ச்சிகளில் பங்கேற்கின்றனர். இதில் பங்கேற்பதற்காக தமிழகம் முழுவதிலும் இருந்து சுமார் இருநூற்று இருபது பயணிகளை கொண்ட சிறப்பு ரயில் நேற்று சென்னை சென்ட்ரலில் இருந்து புறப்பட்டது. இதனிடையே காசி தமிழ் சங்கமம் நிகழ்ச்சி ஒரே பாரதம் உன்னத பாரதம் என்ற உணர்வை ஆழப்படுத்தும் முன்னெடுப்பு என பிரதமர் narendramodi கூறியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் காசிக்கும் தமிழ்நாட்டிற்கும் இடையேயான பண்டைய தொடர்பை அடுத்த தலைமுறைக்கு எடுத்துச் செல்லும் வகையில் இந்த நிகழ்ச்சி நடத்தப்படுவதாக குறிப்பிட்டுள்ளார். காசி தமிழ் சங்கமம் நிகழ்வு குடிமக்கள் அனைவரின் மனதிலும் நீங்கா இடம் பெற்றிருக்கும் என்றும் பிரதமர் தெரிவித்துள்ளார். நாட்டின் காசநோய் இறப்பு விகிதம் ஒரு லட்சம் பேருக்கு இருபத்தி ஒன்றாக குறைந்துள்ளதாக மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் ஜே பி நட்டா தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் உள்ள விரிவாக்கப்பட்ட நாடாளுமன்ற இல்ல இணைப்பு ஆடிட்டோரியத்தில் காசநோய் முக்த் பாரத் அபியான் குறித்து நாடாளுமன்ற உறுப்பினர்களிடம் உரையாற்றிய அவர் காசநோய் ஒழிப்பு இலக்கை அடைவதில் எம்பிக்களின் முக்கிய பங்கை வலியுறுத்தினார். நாட்டின் காசநோய் இறப்பு விகிதம் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டில் ஒரு லட்சம் மக்கள் தொகைக்கு இருபத்தி எட்டாக இருந்தது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் ஒரு லட்சம் மக்கள் தொகைக்கு இருபத்தி ஒன்றாக குறைந்துள்ளதாக மத்திய சுகாதார அமைச்சர் ஜே பி நட்டா கூறியுள்ளார். நாடு முழுவதும் வக்பு நிர்வாகத்தை வெளிப்படைத்தன்மையுடனும் வலுப்படுத்த மத்திய அரசு உறுதி பூண்டுள்ளதாக மத்திய சிறுபான்மையினர் விவகாரங்கள் துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு தெரிவித்துள்ளார். இதுகுறித்து சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர், இந்த மாதம் ஐந்தாம் தேதி யூமிட் போர்ட்டலில் வக்பு சொத்து விவரங்களை பதிவேற்றுவதற்கான இறுதி தேதி என்பதை சுட்டிக்காட்டினார். உச்சநீதிமன்றம் காலக்கெடுவை நீட்டிக்க வேண்டும் என்ற மனுவை நிராகரித்ததாக அவர் குறிப்பிட்டார். வக்பு வாரியங்கள் மற்றும் பிற பங்குதாரர்களிடமிருந்து நீட்டிப்பு கோரி பல கோரிக்கைகள் வந்துள்ளதாகவும் அமைச்சர் ரிஜிஜு தெரிவித்தார். நாடு முழுவதும் வக்பு நிர்வாகத்தை வெளிப்படைத்தன்மை, பொறுப்புக்கூறல் மற்றும் ஒட்டுமொத்தமாக வலுப்படுத்துவதற்கு அமைச்சகம் உறுதி பூண்டுள்ளதாகவும் கிரண் ரிஜிஜு கூறினார். ஊடுருவல்காரர்களுக்கும் சட்டவிரோத குடியேறிகளுக்கும் சட்டப்பூர்வ உரிமை இல்லை என்று உச்சநீதிமன்றம் கூறியுள்ளது. சட்டவிரோதமாக நாட்டிற்குள் நுழைபவர்களுக்கு சிவப்பு கம்பளம் விரிக்க முடியாது என்றும் உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது.
அதிகாரிகளின் காவலில் இருந்து சில ரோஹிங்கியாக்கள் காணாமல் போனதாக கூறப்படும் ஆட்கொணர்வு மனுவை நேற்று விசாரித்த போது உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சூரியகாந்த் மற்றும் நீதிபதி ஜாய் மால்யா பாக்சி ஆகியோர் அடங்கிய அமர்வு இதனை தெரிவித்தது. தில்லியில் கார் குண்டுவெடிப்பு சம்பவத்தில் பதினைந்து பேர் கொல்லப்பட்ட வழக்கில் அரசு சிறப்பு வழக்கறிஞராக மூத்த வழக்கறிஞர் மாதவ் குரானாவை மத்திய உள்துறை அமைச்சகம் நியமித்துள்ளது. இந்த உத்தரவின்படி என்ஐஏ சிறப்பு நீதிமன்றம் மற்றும் தில்லி உயர்நீதிமன்றத்தின் முன் விசாரணை மற்றும் பிற சட்ட விஷயங்களை நடத்துவதற்காக தேசிய புலனாய்வு அமைப்பின் சார்பாக குரானா சிறப்பு வழக்கறிஞராக ஆஜராவார். மூன்று ஆண்டுகளுக்கு குரானா சிறப்பு அரசு வழக்கறிஞராக நியமிக்கப்பட்டுள்ளார். தில்லியில் கடந்த மாதம் பத்தாம் தேதி நடைபெற்ற கார் குண்டுவெடிப்பு வழக்கில் பதினைந்து பேர் உயிரிழந்தனர். இந்த வழக்கில் இதுவரை ஏழு பேரை தேசிய புலனாய்வு முகமை கைது செய்துள்ளது. அதிவேகமாக பறக்கும் போர் விமானம் விபத்திற்குள்ளானால் அதில் இருந்து விமானி வெளியேறி பாராசூட் மூலம் தப்பிப்பதற்கான ராக்கெட் ஸ்லெட் சோதனையை பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பான டிஆர்டிஓ வெற்றிகரமாக நடத்தியுள்ளது. சண்டிகரில் டெர்மினல் பாலிஸ்டிக்ஸ் ஆராய்ச்சி ஆய்வகத்தில் உள்ள ரயில் பாதையில் நடத்தப்பட்ட இந்த சோதனையில் எண்ணூறு கிலோமீட்டர் வேகத்தில் பயணித்த விமான அமைப்பின் கண்ணாடியை உடைத்துக் கொண்டு தப்பித்தல், வெளியேறும் செயல்முறை, விமானியை மீட்கும் அமைப்பு உள்ளிட்டவை வெற்றிகரமாக சோதிக்கப்பட்டது. இதன் மூலம் அதிவேகமாக பறக்கும் போர் விமானம் விபத்துக்குள்ளானால் அதிலிருந்து விமானி வெளியேறி பாராசூட் மூலம் தப்பிப்பதற்கான ராக்கெட் ஸ்லெட் சோதனையை மூன்றாம் தரப்பு உதவியின்றி சுயமாக மேற்கொண்ட வெகு சில நாடுகள் பட்டியலில் இந்தியாவும் இடம்பெற்றுள்ளது. இந்தியாவின் உள்நாட்டு பாதுகாப்பு திறனுக்கு இது ஒரு குறிப்பிடத்தக்க மைல்கல் என்று பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் குறிப்பிட்டுள்ளார். ஒரு சிறிய இடைவேளைக்கு பின் செய்திகள் தொடரும்.
நாங்கள் என்னவோ உங்கள் கட்சி தலைவரை பிடிச்சி உள்ளே வச்ச மாதிரி உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அவரா அவருக்கு அப்புறம் இவரா இவர் அப்பம் பிடிச்ச கொடிய புள்ள பிடிக்கிறதா மரியாதை.
திமுகவுக்கு மாற்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற வகையிலே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலே வெற்றி பெறப்போவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணி தான்.
பாஜகவோடு இணைந்து இன்றைக்கு அதிமுக வாக்குகளை கேட்டு வருகிறது. இணைய கூட்டணி இணைய எந்த கட்சியும் தயாராக இல்லை.
குடிகாரன் சொன்னா கோவம் வருது, மது பிரியர்னு சொல்லுங்க. டெட்ரா பேக்ல தரட்டா, ஸ்விக்கியில் அனுப்பிட்டா அப்படின்னு கேட்கிற அளவுக்கு தரம் தாழ்த்தி விட்டீர்கள் தமிழ் மானத்தையும் மண்ணையும்.
தொடர்ச்சியாக தோல்வியை சந்தித்திருந்தாலும் மக்கள் நன்மதிப்பை தொடர்ச்சியாக பெற்றுட்டு இருக்கக்கூடிய ஒரே கட்சி தமிழ்நாட்டு வரலாற்றிலேயே நாம் தமிழர் கட்சி மட்டும்தான்.
எழுபத்தி ஏழு போல புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வழியில் மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முதல்வர் ஆவார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மன்னராட்சியை வீட்டுக்கு அனுப்புவோம்.
தமிழக மக்களை அறம் சார்ந்த அரசியலுக்கு இட்டுச் செல்லவும் ஒரு பண்பட்ட அரசியலுக்கு இட்டுச் செல்வதற்குண்டான மேடையாக மக்கள் தீர்ப்பு இருபது இருபத்தாறு.
வாக்காளர் பட்டியலில் உள்ள இறந்தவர்களின் பெயரை நீக்கக்கூடாது என்பதே திமுகவின் நிலைப்பாடு என பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். தமிழ்நாட்டிற்கும் காசிக்கும் இடையேயான இணைப்பை அடுத்த தலைமுறையினருக்கு எடுத்துச் செல்லும் வகையில் காசி தமிழ் சங்கமம் நிகழ்ச்சி ஆண்டுதோறும் நடத்தப்பட்டு வருகிறது. இதன் நான்காம் பதிப்பு வாரணாசியில் நேற்று தொடங்கியது. இதன் ஒரு பகுதியாக தெற்கே உள்ள காசியாம் தென்காசியில் இருந்து வடக்கே உள்ள காசியை நோக்கி அகத்திய முனிவர் பெயரில் வாகன பயணம் தொடங்கியது. இந்த பயணம் தென்காசி காசி விஸ்வநாதர் ஆலயத்தில் இருந்து தொடங்கியது. இதில் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், ஜோஹோ நிறுவனர் ஸ்ரீதர் வேம்பு, தென்காசி மாவட்ட பாஜக தலைவர் ஆனந்தன் ஐயாசாமி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு மக்களின் ஆதரவு இருப்பதாக குறிப்பிட்டார். எனவே வரும் சட்டமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் மேலும் பல கட்சிகள் இணையும் என்றும் நாகேந்திரன் நம்பிக்கை தெரிவித்தார்.
பீகார்ல வந்து அறுபத்தஞ்சு லட்சம் பேர் வாக்காளர் நீக்கிறாங்க. ஏன் வாக்காளர் நீக்கிறீங்க அப்படின்னா இறந்து போனவர்கள் பட்டியல். இப்ப தமிழ்நாட்டிலே மொத்தம் எழுபத்தஞ்சு லட்சம் பேர் வருவதாக ஒரு உத்தேச கணக்கு சொல்லப்படும். அதுல வந்து உண்மைதான் என்னன்னா, ரெண்டாயிரத்தி ரெண்டுல யாரெல்லாம் இறந்து போனாங்களோ அந்த எஸ்ஐஆர் வாக்காளர் திருத்தப்படி வாக்காளர் ஏற்கனவே வாக்குச்சாவடிப்படி இன்னும் உயிரோடவே இருக்காங்க. குளத்தூர் தொகுதியில ஒரு பத்தாயிரம் பேர் இருக்காங்க, முதலமைச்சருடைய தொகுதியில ஒரு பத்தாயிரம் பேர் இருக்காங்க. அதெல்லாம் நீக்கிற கூடாது அப்படிங்கிறது தான் இன்னைக்கு திமுகவுடைய நோக்கமா இருக்குது. முதலமைச்சர் அதுக்காக தான் கோர்ட்டுக்கு போனாங்க. கோர்ட்டுக்கு போயிட்டு கீழே என்ன பண்றாங்கன்னா அவங்க வேலையை பார்த்துக்கிட்டே தான் இருக்காங்க. இருபது வருஷத்துக்கு ஒருக்க வாக்காளர்கள் சீர்திருத்தம் செய்யுது, அவ்வளவுதான். இதுல வேற குளறுபடியே கிடையாது. குளறுபடியே யாருன்னா நம்முடைய முதலமைச்சர் தான் குளறுபடி. ஓட்டு இருக்கு, இறந்தவங்கள நீக்கணும், பதினெட்டு வயசு வந்தவங்கள சேர்க்கணும், அவ்வளவுதான் எஸ்ஐஆர். இதுக்கு இவங்க எஃப்ஐஆர் போட்டுட்டு இருக்காங்க, அவ்வளவுதான்.
கரூரில் நாற்பத்தோரு பேர் இறந்தவுடனே அங்கே விரைந்த முதலமைச்சரின் கால்கள் கள்ளக்குறிச்சியில் விஷச்சாராயம் அருந்தி அறுபத்தி எட்டு பேர் இறந்தபோது மட்டும் ஏன் அங்கே செல்லவில்லை என்று பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கேள்வி எழுப்பியுள்ளார். தமிழகம் தலைநிமிர தமிழனின் பயணம் என்ற முழக்கத்துடன் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள அவர் நேற்று கள்ளக்குறிச்சியில் நடந்த கூட்டத்தில் பங்கேற்றார். முதலமைச்சர் மு க ஸ்டாலினை பொறுத்தவரை மக்கள் நலனை பற்றி அவருக்கு கவலை இல்லை, தன் மக்கள் நலனுக்காக மட்டுமே அவர் பாடுபட்டு வருகிறார் என்று விமர்சித்தார். கிராமம் தோறும் கஞ்சா நடமாட்டம் அதிகமாக புழக்கத்தில் உள்ளது என்ற அவர் திமுக மோசமான ஆட்சி என்பதையே இது காட்டுவதாக கூறினார். யார் வேண்டுமானாலும் புதிதாக கட்சி தொடங்கலாம், ஆனால் யார் நன்மை செய்வார் என்று மக்கள் சிந்தித்து வாக்களிக்க வேண்டுமென தவெக தலைவர் விஜயையும் மறைமுகமாக அவர் தாக்கி பேசினார்.
முதலமைச்சர் இதுவரைக்கும் கள்ளச்சாராயம் காய்ச்சி இறந்து போனவருக்கு ஆறுதல் சொல்ல வந்தாரா இதுவரையிலும்? இல்லை. பத்து லட்சம் ரூபாய் கொடுத்து அனுப்புறதுதான் மிச்சம். ஆனால் கரூரில் நாற்பத்தி ஒரு பேர் இறந்து போனார்கள். உடனடியாக இரவோடு இரவாக போனார். கரூருக்கு நடந்த அவருடைய கால்கள் கள்ளக்குறிச்சிக்கு ஏன் வரவில்லை? கள்ளக்குறிச்சி மக்கள் என்ன பாவம் செய்தார்கள்?
சென்னை அருகே வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவிழந்ததாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வட தமிழ்நாடு, புதுச்சேரி கடலோர பகுதிகளை நோக்கி நகர்ந்து அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மேலும் வலுவிழக்க வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே சென்னையில் நேற்று இரவு முழுவதும் கனமழை பெய்தது. கனமழை காரணமாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. செங்கல்பட்டு, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, புதுச்சேரி பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை விடப்பட்டுள்ளது. பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாக விளங்கும் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவிலின் திருக்கார்த்திகை தீப திருவிழாவின் முக்கிய நிகழ்வான மகா தீபம் இன்று நடைபெறுகிறது. அதிகாலை நான்கு மணிக்கு பஞ்சமூர்த்திகளுக்கு சிறப்பு ஆராதனைகள் செய்யப்பட்டு ஆலயத்தில் பரணி தீபம் ஏற்றப்பட்டது. இதில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். இன்று மாலை ஆண்டிற்கு ஒரு முறை மட்டும் ஒரு நிமிடம் மட்டுமே காட்சி தரும் அர்த்தநாரீஸ்வரர் பஞ்சமூர்த்திகளுக்கு காட்சி தரும் அதே வேளையில் சரியாக ஆறு மணிக்கு மலை உச்சியில் மகாதீபம் ஏற்றப்படும். இந்த மகாதீபம் பதினோரு நாட்களுக்கு தீப ஜோதியாக காட்சி தரும்.
கோவையில் கல்லூரி மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கில் காவல்துறையினர் நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்துள்ளனர். கோவையில் கடந்த மாதம் இரண்டாம் தேதி விமான நிலையம் பின்புறம் கல்லூரி மாணவி மூன்று பேரால் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கில் மூன்று பேரும் சுட்டுப்பிடிக்கப்பட்டனர். மூன்று பேரும் கோவை அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்ற பிறகு மத்திய சிறைக்கு மாற்றப்பட்டுள்ளனர். இவர்களுக்கு விதிக்கப்பட்ட நீதிமன்ற காவல் இன்றுடன் முடிவடைய உள்ள நிலையில் இவர்கள் மூவரும் கோவில்பாளையம் பகுதியில் தேவராஜ் என்பவரை தாக்கியதில் அவர் உயிரிழந்தது தெரிய வந்ததை அடுத்து மூன்று பேர் மீதும் கொலை வழக்கு பதிவு செய்த காவல்துறையினர் அதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளனர். இந்நிலையில் கல்லூரி மாணவி கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கில் ஐம்பது பக்க குற்றப்பத்திரிகையை கோவை மகளிர் கூடுதல் நீதிமன்ற நீதிபதி சிந்து முன்னிலையில் காவல்துறையினர் தாக்கல் செய்துள்ளனர். இந்த சம்பவத்தில் முதல் குற்றவாளியான கருப்பசாமியும், இரண்டாவது குற்றவாளியான அவரது சகோதரர் கார்த்தியும், மூன்றாவது குற்றவாளியாக தவசியும் சேர்க்கப்பட்டுள்ளனர். மூன்று பேரும் சிவகங்கை மாவட்டத்தைச் சேர்ந்தவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இனி வருவது மாநில செய்திகள். ஈரோடு மாவட்டம் தாளவாடி மலைப்பகுதியில் பகல் நேரங்களில் நாற்பதற்கும் மேற்பட்ட காட்டு யானைகள் கூட்டம் கூட்டமாக தரிசு நிலங்களில் முகாமிட்டுள்ளதால் மலை கிராம விவசாயிகள் அச்சமடைந்துள்ளனர். மல்லன்குடி ஊராட்சிக்கு உட்பட்ட அருளவாடி மற்றும் குருபருண்டி கிராமங்களில் யானைகள் நடமாடுகின்றன. கர்நாடக வனத்துறையினர் விரட்டுவதால் யானைகள் இங்கே வருவதாக தமிழக விவசாயிகள் கூறுகின்றனர். அவை மீண்டும் வராத வகையில் வெகு தொலைவிற்கு விரட்ட வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். டிட்வா புயல் கனமழை காரணமாக புழல் நீர்த்தேக்கம் இருபது புள்ளி நான்கு ஐந்து அடியை எட்டியதால் ஏரியின் பாதுகாப்பு கருதி ஐநூறு கன அடி உபரி நீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. இருபத்தி ஒன்று புள்ளி இரண்டு அடி உயரம் கொண்ட புழல் ஏரியின் மொத்த கொள்ளளவு மூன்றாயிரத்து முன்னூறு மில்லியன் கன அடியாகும். ஏரி தற்பொழுது மூன்றாயிரத்து நூற்று இரண்டு மில்லியன் கன அடியை எட்டியுள்ள நிலையில் நீர் வரத்து வினாடிக்கு இரண்டாயிரத்து அறுபத்தி எட்டு கன அடியாக உயர்ந்துள்ளது. நீர்த்தேக்கத்தின் பாதுகாப்பு கருதி உபரி நீர் வெளியேற்றப்படுவதால் சாமியார் மடம், தண்டல் கடனி, வடபெரும்பாக்கம், மணலி, சடையங்குப்பம் பகுதிகளில் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி அருகே சந்திரப்பாடி மீனவர் கிராமத்தில் உள்ள மீன்பிடி துறைமுகம் ஆற்றில் முப்பத்தி இரண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டு வரும் நேர்கள் சுவர், மீன் இறங்குதளம் அமைக்கும் பணிகளை எம்எல்ஏ நிவேதா முருகன், மீன்வளத்துறை அலுவலர்கள் ஆய்வு மேற்கொண்டனர். மேலும் தரங்கம்பாடி மீன்பிடி துறைமுகத்தில் பத்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நடைபெற்று வரும் ஏலக்கூடம், படகு அணையும் தளம் பலப்படுத்துதல், மீன் உலர்த்தும் தளம் பணிகளை மயிலாடுதுறை மாவட்ட செயலாளரும் பூம்புகார் தொகுதி சட்டப்பேரவை உறுப்பினருமான நிவேதா எம் முருகன் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார்.
வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்ததைத் தொடர்ந்து தூத்துக்குடி மாவட்டத்தில் இன்று விசைப்படகு மற்றும் நாட்டுப்படகு மீனவர்கள் மீன்பிடிக்கச் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளதால் துறைமுகத்தில் இருநூற்று எழுபத்தி இரண்டு படகுகள் கரையில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள டிட்வா புயல் வலுவிழந்த நிலையிலும் கடல் பகுதியில் தொடர்ந்து சூறைக்காற்று வீசி வருகிறது. தமிழக கடலோர பகுதி மற்றும் மன்னார் வளைகுடா கடல் பகுதி, குமரி கடல் பகுதியில் சூறாவளி காற்றானது நாற்பது கிலோமீட்டர் முதல் ஐம்பது கிலோமீட்டர் வரை, மேலும் இடையிடையே சூறாவளி காற்றானது அறுபது கிலோமீட்டர் வரை வீசக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதன் காரணமாக தமிழகம் முழுவதும் விசைப்படகு மற்றும் நாட்டுப்படகு மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தியுள்ளது. ஆண்டுதோறும் டிசம்பர் மூன்றாம் தேதி கடைபிடிக்கப்படும் உலக மாற்றுத்திறனாளிகள் தினத்தை முன்னிட்டு நாமக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அடர் கத்தரிப்பு வண்ணத்திலான ஒளி விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு பொலிவூட்டப்பட்டது. மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் செய்யப்பட்ட இந்த வண்ண அலங்காரத்தை அவ்வழியே சென்ற பொதுமக்கள் மற்றும் பயணிகள் ஆர்வத்துடன் நின்று தங்களது திறன்பேசியில் ஒளிப்பதிவு செய்து சென்றனர். நடப்பாண்டின் கருப்பொருள் மாற்றுத்திறனாளிகளை உள்ளடக்கிய சமுதாயம் வளர சமூக ஏற்றம் மலரும் என்பதாகும். வெனிசுலா மீது அமெரிக்கா விரைவில் தரைவழி தாக்குதலை தொடங்கும் என்று அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் கூறியுள்ளார். அமெரிக்க அமைச்சரவை கூட்டத்திற்கு பின் பேசிய ட்ரம்ப், போதைப்பொருள் கடத்தல் படகுகளை குறிவைத்து நடத்தப்பட்ட தாக்குதலில் இதுவரை எண்பதற்கு மேற்பட்டோர் கொல்லப்பட்டுள்ளதாக கூறினார். மேலும் சந்தேகத்திற்குரிய போதைப்பொருள் கப்பலின் மீதான இரண்டாவது தாக்குதல் குறித்து தமக்கோ அல்லது போர்த்துறை அமைச்சருக்கோ தெரியாது என்று கூறினார். உக்ரைனுடனான போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக ரஷ்ய அதிபர் புட்டின் ட்ரம்பின் சிறப்பு தூதர் இடையேயான நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் முடிவு எதுவும் எட்டப்படவில்லை. ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பின் சிறப்பு தூதர் ஸ்டீவ் விட்காஃபையும் அவரது மருமகன் ஜாரட் குஷ்னரையும் சந்தித்து ஐரோப்பிய மோதலை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான சாத்தியமான வழிகள் குறித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். மூன்று மணி நேரத்திற்கு மேல் நீடித்த இந்த பேச்சுவார்த்தையில் சமரச முடிவு எதுவும் எட்டப்படவில்லை. இந்த சந்திப்பிற்கு பிறகு பேசிய புதின், ஐரோப்பிய நாடுகள் போரை தொடங்கினால் ரஷ்யா தயாராக உள்ளதாக கூறினார். சமாதான பேச்சு நடத்தக்கூட யாரும் இல்லாதபடி ஐரோப்பிய நாடுகள் முழுமையான தோல்வியை சந்திக்கும் எனவும் புதின் எச்சரிக்கை விடுத்துள்ளார். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை இன்று நூற்று அறுபது ரூபாய் உயர்ந்து ஒரு சவரன் தங்கம் தொன்னூற்றாறாயிரத்து நானூற்று எண்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. கிராமிற்கு இருபது ரூபாய் உயர்ந்து பனிரெண்டாயிரத்து அறுபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது.
ஒரு கிராம் வெள்ளி விலை ஐந்தாயிரம் ரூபாய் ஐந்து ரூபாய் அதிகரித்து இருநூற்றோரு ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிலோ பார் வெள்ளி ஐந்தாயிரம் ரூபாய் அதிகரித்து இரண்டு லட்சத்து ஆயிரம் ரூபாய்க்கு விற்பனையாகிறது. பங்குச் சந்தைகள் இன்று இறக்கத்துடன் காணப்படுகின்றன. மும்பை பங்குச் சந்தையின் குறியீட்டு எண் சென்செக்ஸ் முப்பத்தி இரண்டு புள்ளிகள் குறைந்து எண்பத்தி ஐந்தாயிரத்து முன்னூற்று ஐம்பத்து ஒன்பது புள்ளிகளாக வர்த்தகமாகிறது. தேசிய பங்குச் சந்தையின் குறியீட்டு எண் நிப்டி நூற்று பதினெட்டு புள்ளிகள் குறைந்து இருபத்தி ஐந்தாயிரத்து தொள்ளாயிரத்து பதிமூன்று புள்ளிகளாக வர்த்தகமாகிறது. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு தொண்ணூறு ரூபாய் பதினைந்து காசாக உள்ளது. ஒரு லிட்டர் பெட்ரோல் விலை நூற்று ஒரு ரூபாய் மூன்று காசாகவும் ஒரு லிட்டர் டீசல் விலை தொன்னூற்று இரண்டு ரூபாய் அறுபத்தோரு காசாகவும் உள்ளது. தென்னாப்பிரிக்க அணிக்கு எதிரான இரண்டாவது ஒருநாள் கிரிக்கெட் போட்டி இன்று ராய்ப்பூரில் நடைபெறுகிறது. இந்தியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள தென்னாப்பிரிக்க கிரிக்கெட் அணி மூன்று போ மூன்று போட்டிகள் கொண்ட ஒருநாள் தொடரில் பங்கேற்றுள்ளது. இதில் ராஞ்சியில் நடந்த தொடக்க ஆட்டத்தில் இந்தியா பதினேழு ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று தொடரில் ஒன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் முன்னிலை வகிக்கிறது. இந்த நிலையில் இந்தியா தென்னாப்பிரிக்கா இடையிலான இரண்டாவது ஒருநாள் போட்டி சத்தீஸ்கர் மாநிலம் ராய்ப்பூரில் இன்று நடைபெறுகிறது. இந்த போட்டியில் வெற்றி பெற்று தொடரை வெல்ல இந்திய அணி முனைப்புடன் உள்ளது. இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் பிற்பகல் ஒரு மணிக்கு. வணக்கம்.